பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 62வது அதிகாரம் முதல் 2 வசனம். தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு ஆண்டவர் தான் எனக்கு எல்லாமே, தேவன் தான் எனக்கு முதலும் முடிவுமானவர், அவர்தான் ஆல்பாவும் ஒமேகாவுமானவர். எனக்கு எல்லாவற்றையும் என் ஆண்டவர் செய்வார் என்று நம்ம சொல்லுகிறோம். ஆனால் சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லாத பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? கலங்கி போகிறோம். இன்னைக்கு உங்களை சூழ்ந்திருக்கிற மனிதர்கள், நீங்கள் கடந்து போகிற வேலை இடத்துல இருக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் இருக்குதா? உங்களுக்கு கஷ்டத்தை கொண்டு வருகிற, நெருக்கத்தை கொண்டு வர, காரணமில்லாத நெருக்கம். நீங்கள் சொல்கிறீங்க பாருங்க, வேலை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அந்த வேலையை நேரம் எடுத்து செஞ்சிடலாம், உழைப்பை கொடுத்து செஞ்சிடலாம். ஆனால் அந்த மனதை கஷ்டப்படுத்துகிறாங்களே. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யுங்களா செய்யணும்? என் ஆண்டவர் என் கண்மலையும் என் ரட்சிப்புமா இருக்கிறார். நான் நம்பி இருக்கிற கண்மலை எனக்கு விடுதலையை கொண்டு வருவார். என் உயர்ந்த அடைக்கலமுமானவர். நான் அவரைத்தான் நம்பி இருக்கிறேன். நான் எப்பொழுது என் ஆண்டவரை நம்பி இருக்கிறேன். நீங்க இருக்கிற சூழ்நிலை, நீங்கள் வேலை செய்கிற இடம், நீங்க தொழில் செய்கிற பகுதி, நீங்கள் எந்த இடத்துல இந்த நாள்ல கண் கலங்கி நிற்கிறீங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் தான் உங்களை வைத்திருக்கிறார். அந்த இடத்துல தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கவலைப்படாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க. நான் தனியா கண்ணீர் வடிக்கிறேனே, கவலையே படாதீங்க. கர்த்தர் உங்கள் உயர்ந்த அடைக்கலமானவர். சங்கீதம் 62 வசனத்தின்படி நீங்கள் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. என்னை இந்த இடத்துல இருந்து எடுத்துருவாங்களோ, எனக்கு அந்த இடமாற்றம் வந்துருமோ, நான் விரும்பாத, நான் பயப்படுகிற இந்த டிரான்ஸ்பர் எனக்கு வந்துருமோன்னு கலங்கி கொண்டிருக்கிறீங்களே, நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தர் உங்களை வைத்த இடத்திலிருந்து, கர்த்தர் உங்களை நாட்டி இருக்கிற அந்த வேளையிலிருந்து ஒரு மனித அதிகாரம் உங்களை அசைப்பதில்லை. நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. காரணம் என்ன தெரியுங்களா? கர்த்தர் உங்கள் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். தேவனை நீங்க முன்பாக வைத்து அவரை நோக்கி அழுது கொண்டே இருக்கிறீங்க பாருங்க. எனக்கு வேற வழியே இல்லை ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு, நீங்க தான் எனக்கு. உங்க அழுகுரலின் சத்தம் பரலோகத்தில் தேவனிடத்தில் எட்டி இருக்கிறது. பரத்திலிருந்து உங்களுக்கு கடந்து வருகிற வார்த்தை, நீங்கள் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. ஆண்டவர் உங்க கண்மலையா வைத்திருக்க இதே நம்பிக்கையில இன்னும் உறுதியா இருங்க. அவர் உங்களுக்கு ரட்சிப்பா இருப்பார். தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். ஆண்டவர் உங்களுக்கு உரிய விடுதலையை துரிதமாய் கொடுக்க போறார். சொற்ப நாட்களுக்குள்ள உங்களுக்கு விடுதலை கடந்து வர போகிறது. எந்த இடத்துல கண்ணீரோடு நீங்கள் கவலையோடு இருக்கிறீங்களோ அந்த இடத்துல ஆனந்த கண்ணீர் வடிக்க போறீங்க. கர்த்தர் அந்த இடத்துல உங்களுக்கு சாட்சியாய் வைக்க போறார். ஏசாயா 41:20 படி கர்த்தருடைய கரம் இதை செய்தது என்று யாவரும் சிந்தித்து உணர்ந்து அறிந்து கொள்வார்கள். அப்படி கர்த்தர் உங்களை மகிமையான சாட்சியாய் வைப்பார். தேவனுக்குள் களி கூறுங்க. பெரிய காரியங்களுக்கு ஆண்டவர் உங்களை ஆயத்தப்படுத்துகிறார். God bless you.